வணக்கம். நெல்லை காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜெயக்குமார் அவர்களது கொலை வழக்கில் இன்று வரை ஆதாரங்கள் காவல்துறை அதிகாரிகளால் கண்டுபிடிக்காத நிலையில் இந்த வழக்கை சிபிஐ துறைக்கு மாற்ற வேண்டும் என்று நாடார் சமூக இயக்கம் தற்பொழுது மனு ஒன்றை முதல்வருக்கு அனுப்பியிருக்கிறது. இதனால் இந்த வழக்கில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. அதாவது தமிழ்நாடு சத்திரிய நாடார் இயக்கத்தின் நிறுவனத் தலைவர் ஆர் சந்திரன் ஜெயபால் முதல்வரின் தனிப்பிரிவில் அளித்த மனுவில் நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவர் K P K Jayakumar Dhanasingh கடந்த இரண்டாம் தேதியன்றே கடத்தப்பட்டுள்ளார். நான்காம் தேதி வாயில் சில பொருட்கள் திணிக்கப்பட்டு கடப்பாக்கல்லில் கட்டி வைத்து டீசல் ஊற்றி தீயிட்டு எரிக்கப்பட்ட அவரது உடல் எரிந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. இரண்டு வாரங்களுக்கு மேலாகியும் இந்த காவல்துறையால் யாரையும் கைது செய்ய முடியவில்லை. கொலையாளி அரசியலுக்கு அப்பாற்பட்டவராக இருந்திருந்தால் கொலையாளிகள் காவல்துறையால் எப்பொழுதோ அடையாளம் காட்டப்பட்டு கைது செய்யப்பட்டு இருந்திருப்பார்கள் என்றும் எங்களது சமுதாயம் கருதுகிறது. ஜெயக்குமார் இறப்பின் முதல் தகவல் அறிக்கையும் பிரேத பரிசோதனை அறிக்கையும் நடந்தது கொலைதான் என்று உறுதியளித்தும் தற்பொழுது வரை காவல்துறையினர் பல கோணங்களில் விசாரணைகள் நடத்தப்பட்டு வந்த நிலையிலும் தற்பொழுது வரை இதற்கான முடிவுகள் தெரியவில்லை. இந்த வழக்கை உடனடியாக காவல்துறையிடம் இருந்து சிபிஐ துறைக்கு மாற்ற வேண்டும். குறிப்பாக அவர் எழுதி வைத்த கடிதங்களில் உள்ள பெயர்கள் அனைவரிடமும் விசாரணை நடத்த வேண்டும் என்று தற்பொழுது நாடார் சமூக இயக்கத்தின் தலைவர் கூறியுள்ளார். இதில் சபாநாயகர் அப்பா அவர்களுக்கும் திமுகவின் சில முக்கியமான எம்எல்ஏக்களுக்கும் தொடர்பு இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இவர்களிடம் விசாரணை நடத்தாமல் காவல்துறையினர் மௌனமாக இருப்பது ஏன் என்ற கேள்வியையும் எழுப்பியுள்ளார். இதனால் இந்த வழக்கு சிபிஐ துறைக்கு மாற்றப்பட்டால் நிச்சயமாக திமுகவில் பதற்றம் நிலவும் என்றே நாம் கூறலாம். இதில் சில ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அதனை பற்றி விசாரணை செய்யாமல் இது தற்கொலைதான் என்று போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வைத்துக்கொண்டு இந்த வழக்கை முடித்துவிடலாம் என்று காவல்துறையினர் நினைத்து கொண்டிருப்பதாக அவர்கள் கூறியுள்ளார். இந்த சூழ்நிலையில்தான் சிபிஐ துறைக்கு மாற்ற வேண்டும் என்று குறிப்பிட்ட சமூக மக்கள் போராட்டத்தை தொடங்கியிருப்பதாக செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த கொலை வழக்கில் அனைத்து தரப்பினர்களும் சந்தேகப்படுவது குற்றவாளிகள் கண்முன்னே இருந்தும் காவல்துறையினர் ஏன் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதுதான் என்றும் தற்பொழுது விவாதங்களாக மாற்றப்பட்டு வருகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வழக்கு சிபிஐ துறைக்கு மாற்றப்பட்டால் திமுகவிற்கு மிகப்பெரிய சோதனையாக மாறுகிறதா அல்லது காவல்துறையினர் இந்த வழக்கை மூடி மறைக்கிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.